Welcome to Madurai Spice Box. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம mor kulambu பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள்: தயிர் ஒரு டம்ளர், ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி எடுத்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டுக்கிறோம். ஊறட்டும் நல்லா. அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சீரகம், இது ஃபுல்லாக அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இது தாளிக்கிறது கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், 2-3 வெந்தயம், ஒரு வத்தல். இப்போ தயிர் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி மோராக்கிட்டு வந்துடலாம். தயிரை மோராக அடிச்சிட்டு வந்தாச்சு. கிண்ணத்தில் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட மத்து இருந்தால் மத்தில் கூட கடைஞ்சிக்கலாம் தயிரை. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க துவரம்பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் எல்லாம், தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம் இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பேஸ்ட் மாதிரி. இதை நம்ம கடைஞ்சி வச்சுருக்கலாம் மோரில் சேர்த்துக்கிடுவோம். மோர்லேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மோர் குழம்பை தாளித்து விட்டுக்கலாம். இப்போ தாளிக்க எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது, ஒரு ஸ்பூன் ஊற்றினாலே போதும். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எடுத்து வச்சுருக்க கடுகு சீரகத்தை சேர்த்துக்கிடுவோம். நம்ம எடுத்து வச்சிருந்த வெந்தயம் தேவையான போட்டுக்கலாம், தேவையில்லாட்டி போட வேண்டாம். மிளகா வத்தல், கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க மோரை சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்க்கலை, நம்ம இப்போ கடைசியாக சேர்த்துக்கிறோம் இறக்கும்போது. mor kulambu கொதிச்சிடக்கூடாது, கொதிச்சா நல்லா இருக்காது. சிம்லேயே வச்சு லேசாக காயவும் நுரக்கட்டவும் அப்படியே இறக்கிடலாம். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்படியே ஆஃப் பண்ணி விட்ருங்க, கொதி வராமல். இப்போ கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல உப்பு போட வேண்டாம். இப்போ தான் நான் உப்பு சேர்க்குறேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம நறுக்கி வச்சுருந்தா கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். mor kulambu வைக்கிறதுக்கு வந்து தயிர் கொஞ்சம் புளிச்சிருக்கணும். புளிச்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ இறக்கிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.